உதவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா, எனக்கு தேவைங்கும்போது சில உதவிகள்லாம் கிடைச்சதில்ல. அதனால் நான் வந்து என்னால் முடியும் போது பார்த்தீங்கன்னா, உதவி வந்து தேடி தேடி பண்ணுவோம். தேடி தேடினா ஒருத்தவங்க கேட்டுட்டாங்க அப்படின்னா, நம்ம வந்து அந்த உதவியை வந்து அவங்க ரிமைண்ட் பண்ணுறதுக்கு முன்னே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாலிசி இருக்குது. இப்போ ரீசெண்டாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த உதவியவே வந்துட்டு உதாசீனப்படுத்துகிற மாதிரி வந்து நிறைய பேர் நடந்துக்கிறாங்க. அது என்ன எக்ஸாம்பிள்னா, இப்போ உங்கள்கிட்ட கேட்டால் அவங்க கொடுப்பாங்க, இவங்க கேட்டால் செஞ்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்டிடியூட் வந்துடக்கூடாது. இப்போ உங்களுக்கு தேவை அப்படிங்கும்போது எப்படி அதை எதிர்பார்க்குறோமோ அதற்கான செயல் முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களுக்கு வேலை தேவைப்படுது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அதை ஹெல்ப் பண்ணுறோம், சரி கேட்டாங்க செய்கிறோம் அப்படின்னா, நம்ம அப்படி இப்படின்னு போயிட்டு இருப்போம் வேலை வேலை. அப்போ உனக்கு தேவை அப்படிங்கும்போது நீங்கள் தான் வந்து அதில் ஃபோக்கஸாக இருந்து, சப்போஸ் நான் மிஸ் பண்ணுறேன், நான் வந்து திருப்பி நல்லா ஃபாலோ பண்ணி ஒரு ரிமைண்டர் பண்ணி பண்ண முடியல அப்படின்னா, நீங்கள் தான் வந்து அதை ரிமைண்ட் பண்ணணும். இப்போ நான் ரிமைண்டே பண்ண மாட்டேன், நான் வந்து என்னென்னு கேட்க மாட்டேன், அவன் எப்படி வந்து நான் கேட்டுட்டேன் அவன் செய்யலை அப்படிங்கிறது அந்த ஈகோ வந்து அங்கே காட்டக்கூடாது. யார்கிட்ட காட்டணும் யார்கிட்ட காட்டக்கூடாதுங்கிறதுக்கு, அது எந்த இடத்துல காட்டணுங்கிறது இருக்குது. பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த டூ கே கிட்ஸு, இப்போ ஈவன் அந்த டூ கே பேரண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்களை மாட்டிக்கிறாங்க. தயவு செய்து உதவி அப்படின்னு கேட்கும்போதோ செய்யும் போதோ எல்லாருமே தன்னுடைய ஆர்வத்தை காட்டணும், அதுக்கேற்ற மாதிரி ஆட்டிடியூடை காட்டுங்க. Which is இந்த தப்பாக சொல்ல பாசிட்டிவாக எவ்வளோ ஈகராக இருக்கீங்க, எவ்வளோ தேவை, எவ்வளோ இம்பார்ட்டன்ஸு, அதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு விஷயம் நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரியாரிட்டியில் போய்கிட்டே இருப்பாங்க. சரியா? நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படிங்கிறதுக்காக ஓடி வந்து செய்யக்கூடிய நூறு பேரில் ரெண்டு பேர் மறக்க நேரிட்டும். அந்த ரெண்டு பேருக்கு நீங்கள் ரிமைண்டர் கொடுத்த தப்பு கிடையாது. ஸோ உதவி என்பது கேட்கக்கூடாதது தான் ஒரு கஷ்டமான சூழ்நிலை. பட் நமக்கு தேவை அப்படிங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அலர்ட்டாக ரிமைண்ட் பண்ணுறது தப்பே கிடையாது.